Homam Pooja Temple சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
நம பார்வதி பதஜே ஹரஹர மகாதேவா. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எல்லாம் வல்ல உமையொருபாகனுடைய தனிப்பெரும் கருணையினாலும் லோகமாதா ராஜராஜேஸ்வரியினுடைய அருளாலும் எனது குருநாதருடைய ஆசையாலும் Homam Pooja Temple நேயர்களுக்கு வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினம் நாம் சிந்திக்கப் போகக்கூடிய விஷயம் சனிப்பெயர்ச்சி. இந்த ஆண்டு சனிப்பெயர்ச்சி டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி புதன்கிழமை மாலை 5:20 சனி பகவான் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பிரவேசம் அடைகிறார். 12 ராசிக்காரர்களும் ஏற்படக்கூடிய பலன்களை பார்ப்போம். முதலாவதாக மேஷராசி அன்பர்கள் லாப சனியாக அமைகிறார். பதவி உயர்வு, காரிய வெற்றி, தொழில் துவங்குதல், தொழிலில் முன்னேற்றம் இது போன்ற லாபம் தருவதாக லாப சனியாக அமைகிறார். இரண்டாவதாக ரிஷபராசி, ஜீவன சனி, குடும்பத்தில் ஒற்றுமை, புதிய முயற்சியில் ஈடுபடுதல், மனமகிழ்ச்சி, இப்படியாக ஜீவன சனியாக அமைகிறார். மூன்றாவதாக மிதுன ராசி, 9ஆம் இடத்தில் பாக்கிய சனியாக வருகிறார். குடும்ப மகிழ்ச்சி, புதிய வேலைவாய்ப்பு உருவாகுதல், தொழிலில் முன்னேற்றம் அடைதல், குடும்ப ஒற்றுமை, இப்படியாக பாக்கிய சனியாக அமைகிறார். நான்காவதாக கடகராசி, 8ஆம் இடத்தில் அஷ்டம சனியாக வருகிறார். மனக்குழப்பம், வேலையில் தடுமாற்றம், மன நிம்மதி இல்லாமல் இருத்தல், இது போன்ற சனியாக அமைகிறார். அடுத்ததாக சிம்ம ராசி, 7ஆம் இடத்தில் சனி பகவான் கண்ட சனியாக அமர்கிறார். காலதாமதம், கடனை அடைக்க முடியாமல் தடுமாறுதல், நோய் வருதல், இது போன்ற சனியாக வருகிறார். அடுத்ததாக கன்னி ராசி, 6ஆம் இடத்தில் சனி பகவான் ரோக சனியாக வருகிறார். பொருளாதார மேம்பாடு, பயணத்தினால் வருமானம், நேர்மையான செயல், இப்படியாக சனி பகவான் அருள்கிறார். அடுத்ததாக துளாராசி நேயர்கள், 5ஆம் இடம் சனி பகவான் பூர்வ புண்ணிய சனியாக அமருகிறார். செழிப்பான வருமானம், நல்ல உடல் ஆரோக்கியம், மன நிம்மதியை கொடுக்கக்கூடிய சனி பகவானாக வருகிறார். அடுத்ததாக தனுசு ராசி, 3ஆம் இடத்தில் விமோச்சன சனியாக அருள்பாலிக்கிறார். அதிர்ஷ்டமான வாய்ப்பு, பெரியவர்களுடைய பரிபூர்ணமான ஆசீர்வாதம், வெளியில் நல்ல பெயர், இப்படியாக அவர்களுக்கு அருள்பாலிக்கிறார். அடுத்ததாக கும்பராசி நேயர்களுக்கு 1ஆம் இடத்தில் ஜன்ம சனியாக வருகிறார். மகரத்திலிருந்து அப்போ கும்பத்துக்கு வராரு, ஜென்ம சனியாக வர்றாரு. அந்த கும்பராசி நேயர்களுக்கு வீண் உழைப்பு, உடல் உபாதை, தேவையற்ற செலவுகள், வாகனத்தில் போகும்போது கவனம் தேவை இந்த கும்பராசிக்காரர்களுக்கு. அடுத்த 2.5 வருஷத்துக்கு அவங்களுக்கு இதனுடைய பலன். அடுத்ததாக மீனராசி 12ஆம் இடத்தில் விரய சனியாக வருகிறார். பொருள் நஷ்டம், அதிகப்படியான செலவு, இப்படியாக மீனராசிக்கு சனி பகவான் அருள்கிறார். இப்படியாக 12 ராசிகளுக்கும் இந்த ஆண்டு சனி பகவானுடைய அந்த சனி பெயர்ச்சியினுடைய பலன்கள் இருக்கிறது. இது எல்லாமே பொதுவான பலன். யாருமே இந்த பலனை கண்டு என்னடா அது சில பேருக்கு நல்லதாக இருக்குது, சில பேருக்கு கெட்டதாக இருக்குன்னு பயப்பட வேண்டாம். இது பொதுவான பலன். அவர்களுடைய தசாபுக்தியை பொறுத்து பலாபலன்கள் மாறுபடும். ஆகவே அவரவர்களுடைய குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வணங்கி சனி பகவானுடைய பெயர்ச்சியை அனைவருக்கும் நன்மை தரக்கூடிய பெயர்ச்சியாக அடைய வேண்டும் என்று நாங்கள் Homam Pooja Temple எங்கள் குழுவாக இருந்து பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். நம பார்வதி பதஜே ஹரஹர மகாதேவா.